அடுத்த பிரதமர் யார் என்ற இடத்தில் கிங் மேக்கராக சந்திரபாபு நாயுடுவின் வியூகம் அமைந்திருக்கக்கூடிய நிலையில் என்னவாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு அனைவரிடத்திலும் ஏற்பட்டிருக்கிறது. பாஜக கூட்டணியில் உள்ள சந்திரபாபு நாயுடு தங்களை ஆதரிக்க வேண்டும் என இந்தியா கூட்டணி தூது அனுப்பிய நிலையில் தற்போது கிங் மேக்கர் சந்திரபாபுவின் வியூகம் என்ன என்பது குறித்து கேள்விகள் பல்வேறு தரப்பினிடையே எழுந்திருக்கிறது. இந்தியா கூட்டணி தலைவர்கள் கோரிக்கையை ஏற்பாரா சந்திரபாபு நாயுடு என்ற கேள்விகள் எழுந்திருக்கக்கூடிய நிலையில் இது குறித்து நம்மோடு பேசுவதற்காக உமாசுந்தர் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார், இது தொடர்பான உங்களுடைய வியூகங்கள் என்னவாக இருக்கிறது?
சந்திரபாபு நாயுடுவுக்கு இந்த மாதிரி ஒரு மேண்டேட் கிடைச்சிருக்கிறது அவருக்கு ஒரு ரொம்ப யூனிக் பொசிஷன்ல அவரை இப்ப போட்டிருக்கு. எதனாலனாக்கா 1996ல கூட அவர் யுனைடெட் ஃப்ரண்டோட கன்வீனரா இருந்து கிங் மேக்கரா இருந்திருக்காரு. இப்போ வந்து எந்த கூட்டணி வந்து ஆட்சிக்கு வந்தாலுமே, என்டிஏவாக இருக்கட்டும் இல்ல இந்தியா அலையன்ஸாக இருக்கட்டும், எந்த கூட்டணி ஆட்சிக்கு வந்தாலுமே அதில் சந்திரபாபு நாயுடுவோடு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு ரோல் இருக்க போறதுங்கிறது ரொம்ப கிளியரா இருக்கு. எதனாலனாக்கா அவருக்கு 16 எம்பி அவர் ஜெயிச்சிருக்காரு ஆந்திர பிரதேஷ்ல. ஆனா நேத்திக்கு நான் வந்து லேட் நைட் கூட இன்னைக்கு ஏர்லி மார்னிங் நான் வந்து தெலுங்கு தேசம் லீடர்ஸோட பேசிட்டு இருக்கேன். அவங்க வந்து எல்லாம் சொல்றது என்னன்னாக்கா, சந்திரபாபு நாயுடு என்டிஏவோட தான் இருப்பாரு. அவர் வந்து அங்க அலையா இருக்கிறதுக்கு தான் அவர் he is made up his mind to be an ally of the NDA. அதனாலதான் இன்னைக்கு வந்து அவர் பவன் கல்யாணோடு சேர்ந்து டெல்லிக்கு போவாரு, அங்க மீட்டிங்ல பார்ட்டிசிபேட்டும் பண்ணுவாரு. நேத்திக்கு நமக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பிரதமரும் ஹோம் மினிஸ்டரும் அவர்கிட்ட பேசினாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு இந்தியா அலையன்ஸ்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு, அவங்களும் அவர்கிட்ட ரீச் அவுட் பண்றாங்கிறது வந்து நம்ம டினை பண்ண முடியாது. எதனாலனாக்கா டி.கே. சிவகுமாராக இருக்கட்டும், இப்போ சரத்பவாராக இருக்கட்டும், சீதாராம் யெச்சூரி எல்லாருமே அவரை ரீச் அவுட் பண்ணிருக்காங்க. ஆனா சந்திரபாபு நாயுடு 90ஸ்லயோ 20 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்த சந்திரபாபு நாயுடுக்கும் இப்போக்கும் இருக்கிற அது வந்து ஒரு வித்தியாசம் இருக்கு. என்னன்னாக்கா லாஸ்ட் 5 இயர்ஸ்ல, அதுவும் லாஸ்ட் 8 மந்த்ஸ்ல அவர் அனுபவிச்ச கொஞ்சம் விஷயங்கள்னால, நாக்க செப்டம்பர்ல உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அவர் வந்து ஜெயிலுக்கு அனுப்பினாங்க. அவர் 52 டேஸ் ஜெயில இருந்துட்டு வந்தாரு. ஸோ அந்த அனுபவங்களோட he does not want to take any chances. He wants to take a stick with the NDA and stay. There are three things that he gains from that. One, that அவர் வந்து 1999லயும் செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டியா என்டிஏல இருந்தாரு. ஆனா அப்ப அவர் கவர்மெண்ட் ஜாயின் பண்ணல. ஆனா ஸ்பீக்கர்ங்கிற போஸ்ட் வந்து அவரோட எம்பி ஜிஎம்சி பாலயோகிக்கு எடுத்திருந்தாரு. அந்த ஆப்ஷன் அவருக்கு இருக்கு. ரெண்டாவது, அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல சேரணுங்கிற ஒரு மைண்ட் பண்ணிட்டாருனாக்கா ஆந்திர பிரதேஷ்க்கு அவரால் என்னெல்லாம் டெலிவர் பண்ண முடியுங்கிறத அவர் ஆந்திர பிரதேஷ் மக்களுக்கு காட்டுறதுனால அவரோட பொலிட்டிக்கல் கேபிட்டல் அண்ட் ப்ரொஃபைல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இந்த லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ், லாஸ்ட் 10 இயர்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா ஆந்திர பிரதேஷ் ஒரு விதமா ரொம்ப மார்ஜினல் ஆயிடுது நேஷனல் பாலிடிக்ஸ்ல. Because after bifurcation of Andhra Pradesh 42 MPs இருந்தாங்க அன்டிவைடட் ஆந்திர பிரதேஷ்ல. இப்ப 25 ஆயிட்டும். அண்ட் ரெண்டு பேருமே சென்டர் சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இருந்தாங்க. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அப்ப தேவை இருக்கல யாரோடுமே சப்போர்ட். ஆனா because now Chandrababu Naidu வந்து 16 எம்பி இருக்கிறதுனால he will negotiate hard. He may even get special category status. அந்த ஒரு விஷயத்து மேலதான் அவர் என்டிஏல இருந்து வெளியில வந்தாரு 2018ல. அதை கூட அவர் கொண்டு வரலாம். அதை தவிர கேபிட்டல் அவருக்கு கட்ட வேண்டி இருக்கு. அதுவும் அவர் வந்து கட்டுறதுக்காக வேண்டி உள்ள நிதிகளை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நெகோசியேட் பண்ணி கொண்டு வரக்கூடிய ஒரு அவகாசம் அவருக்கு கிடைச்சிருக்கு. அதனால அவர் அதை பயன்படுத்திப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
மேம், இப்போ நம்ம பார்க்கும்போது இந்த கிங் மேக்கரா இருக்கக்கூடிய இடத்துல சந்திரபாபு நாயுடு விளங்குகிறார். ஆனா இந்தியா கூட்டணியும் வந்து நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற ஒரு வியூகங்களை வகுத்து வரக்கூடிய இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதா? அது சாத்தியமாகுமா?
இப்போ நம்ம பார்த்தோம்னாக்கா இந்தியா கூட்டணி நம்ம நினைத்ததை விட எக்ஸிட் போல்ஸ் எல்லாம் சொன்னதை விட ரொம்ப ஜாஸ்தி அவங்களுக்கு ஸ்கோர் வந்திருக்கு. ஆனா சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டின்னு பாத்தீங்கன்னா இப்பவும் பிஜேபி தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி. அவங்களுக்கு 239 சீட்டு அவங்களுக்கே வந்திருக்கு. அதை தவிர கூட்டணியோட சேர்ந்து அவங்க 292, 93 சீட்ஸ்க்கு மேல வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் நீங்க இந்தியா கூட்டணி பாத்தீங்கன்னாக்கா அவங்களோட ஸ்கோர் வந்து பிஜேபியோட ஸ்கோர் எப்படியும் கம்மியா தான் இருக்கு, 234 சீட். ஸோ அவங்களுக்கு அந்த பாசிபிலிட்டி உள்ளது கொஞ்சம் கம்மின்னு தான் நினைக்கிறேன். அண்ட் அதை தவிர இந்த டைம்ல அவங்க வந்து கவர்மெண்ட் ஃபார்மேஷன் பண்ண பார்த்தாங்கனாக்கா அது வந்து ஒரு அவியலா மாறும். நிறைய டிஃப்ரெண்ட் பார்ட்டிஸோட அவங்களுக்கு நெகோசியேட் பண்ண வேண்டி இருக்கும், எல்லாரோட டிமாண்ட்ஸ் இருக்கும், அது ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கும். And it won't be a stable formation. இந்த டயத்துல இந்தியா கூட்டணி வந்து அப்போசிஷன்ல இருந்து பிஜேபி let கவர்மெண்ட்டை வந்து ஒரு கண்ட்ரோல்ல வைக்கிறது தான் அவங்களுக்கு பொலிட்டிக்கலி மோர் வைஸ் டெசிஷனா இருக்கும். எதனாலனாக்கா ராகுல் காந்திக்கு வயசு இப்பவும் இருக்கு, he is quite young man. And next election வரைக்கும் அவர் இருந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு அவரோட பார்ட்டி ஒரு மெஜாரிட்டி இருக்கும்போது பிரதமர் ஆகிறது தான் பொலிட்டிக்கலி மோர் வைஸ் டெசிஷனா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் இந்தியா அலையன்ஸ் இது வரைக்கும் நாங்க ஸ்டேக் பண்றோம் கிளைம் அங்கிற விஷயத்தை சொல்லல. இன்னைக்கு அவங்களும் மீட்டிங் வச்சிருக்காங்க, அதுல எல்லா மெம்பர்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அவங்களோட வியூஸ் எடுத்துட்ட பிறகுதான் இந்தியா அலையன்ஸ் இதை பத்தி அவங்களோட ஒரு டெசிஷனை வெளியில சொல்ல போறாங்க.
நிச்சயமாக தெலுங்கு தேசம் கட்சி என்டிஏ கூட்டணிக்கு தான் நாங்க ஆதரவு அளிப்போம் என்று திட்டவட்டமாக தெலுங்கு தேசம் சார்பாக அறிவிக்கப்பட்ட நிலையில கிங் மேக்கரா சந்திரபாபு நாயுடுவோட வியூகம் என்ன என்பது குறித்த பல்வேறு விஷயங்களை எங்களோடு நேரலையில் வந்து இணைந்து சொன்னமைக்கு நன்றி திரு உமா சுதீர்.